இங்கே எந்த மாதிரி அவங்க சுதந்திர போராட்டத்துக்காக, நம்ம நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்துக்காக இங்கிருந்து எப்படி வந்தாங்களோ அது மாதிரி விவசாய போராட்டத்தில் விவசாயம் சுதந்திரம் அடைகிறதுக்கு இந்த கோவில்பட்டியிலிருந்து தான் ஆரம்பமாகும். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. வேற எதுவும் மனசில் நினைச்சுக்கிடாதங்க. உங்களுக்கு என்ன வெள்ளாமை இருக்குதோ அதை சொல்லுங்க எங்களுக்கு. சும்மா போட்டு என் மண்டையும் குழப்பாதுங்க, உங்க மண்டையும் குழப்பிக்கிடாதுங்க. நான் எல்லாம் ஒரு முடிவில் தான் இருக்கேன். சொன்ன உடனே சொல்லி போடுவோம், எழுதி கொடுத்துருவாங்க, போய் அடிச்சுங்க. முடிஞ்சா இன்னும் ஒரு பெரிய டெக்னாலஜியை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் என்ன சொல்றேன், நான் பேசிக்கிட்டே இருந்தாலும் ஒன்றும் வெத்து பேச்சு ஒன்றுக்குமே உதகாது. செயலில் இறங்கி வேலை செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் சொன்னதுக்கு எனக்கு ஒரு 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 சந்தோஷம், ஒரு மரியாதை கிடைக்கும். ஆகையினால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா முதல்ல தடவை வந்து ரொம்ப பேர் கம்மியாக தான் வந்தாங்க. ரெண்டாவது தடவை கொஞ்சம் பரவாயில்லை. இப்போ ஏகப்பட்ட ஆள் வந்துருச்சு.